வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸை பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டர் வந்து ஹெவியாக அட்டாக் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ட்ரூ மாக்கின்டருக்கு ஒரு முக்கியமான மேட்ச் இருக்குதான். இதை தவிர்த்து ராண்டி ஆர்டனோட ஸ்பீச்சு, கோடி ரோட்ஸோட ஸ்பீச்சு, முக்கியமான பல நிகழ்வுகள் நடந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown ஷோ ஆரம்பிச்ச உடனே ஏபெக்ஸ் போராட்டர் ராண்டி ஆர்டன் தான் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வராரு. நீண்ட நாளுக்கு அப்புறமா இன்ஜுரியிலிருந்து விடுபட்டவர் இன்னைக்கு கெவின் ஓவன்ஸை பற்றி பேசுறதுக்காக வராரு. அதுக்கு முன்னாடி ஃபேன்ஸ் எல்லாருமே சீனா சக்ஸ் சீனா சக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் திட்டுறீங்கன்னா திட்டிக்கோங்க, நான் பேச ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிற ரெஸ்லிங் கிங் 2ல் நம்ம காலையிலேயே பேசி தமிழ் எபிசோடில் போட்டுட்டோம். அதனால் இப்போது இதை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான விஷயமும் தேவையில்லை. பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மெயினான டாப்பிக்கை பற்றி சொல்லலாம். ஜான்ஸ்னா இப்படி பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்க்கல, அவன் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தான், இப்படி ஒரு ஆஃபருக்காக இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல. அண்ட் கெவின் ஓவன்ஸை பற்றி பேசுகிறாரு. கெவின் ஓவன்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மோசமான மனுஷன். ஏன்னா அவனுக்கு நட்பாக இருந்த கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணால் என்ன அட்டாக் பண்ணால், இப்போ சாமி சைன் அட்டாக் பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு மோசமான விஷயம். கெவின் ஓவன்ஸ் நீ கொஞ்சம் பார்த்துரு, கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு ஆபத்தான ஃபினிஷர் காத்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸை வார்ன் பண்ணியிருக்காரு. பட் நான் இன்றைக்கி கெவின் ஓவன்ஸ் வரல போல இருக்குது. அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா செல்சி கிரீன் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து மிஷின் கூட ஒரு மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறீங்க, நான் மேட்ச் விளையாடுற ஐடியாவில் இல்லை, கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல டிஃபினி சொல்கிறாங்க, சரி நான் வந்து இப்போ மேட்ச் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், எனக்கு வந்து உன் கூட இருக்கிற பைப்பர் நிவின் கூட ஒரு மேட்ச்சுக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லை பைப்பர் நிவின் எனக்கு வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரி, அவள் ஏஜென்ட்டிக்காக என் கூட இருக்க போகிறா, அதனால் உன் கூடலாம் சாம்பியன்ஷிப்பாக மோத மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் அதுக்கு நிக்கோடல்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா அவள் வந்து டபிள்யூபிள்யூக்கு தான் வேலை பார்க்கா, உனக்கு வேலை பார்க்கல, அதனால் இன்றைக்கி மேட்ச் விளையாட தான் போகிறா, நீ உன் மேட்சை பாரு, அவள் மேட்சை பார்க்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சு விட்டாங்க. அண்ட் பைப்பர் நிவனுடைய டைம், பைப்பர் நிவன் இப்போ சிங்கிள்ஸ் மேட்சாக பார்த்தீங்கன்னா டிஃபனி ட்ரேசனுக்கு அகேன்ஸ்டாக மோத போகிறாங்க. மேட்சை பற்றி என்னங்க, இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் சாம்பியன் டிஃபனி, அதனால் இன்றைக்கி பைப்பர் நிவனை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்றுட்டு பின்னாடி பார்க்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் எதுக்காக அட்டாக் பண்ணன்னு தெரில. ஸோ செம கோமா வந்து டிஃபனியை பேக்கில் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் குயின் ஷார்லட் ஃப்ளேர் அவங்களுடைய சிக்னேச்சர் லாக்கை போட்டு, ஸோ என் ஃபினிஷர் இப்படி தான் இருக்கும், நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வார்ன் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ரெசல்மேனியாலே இவங்க ரெண்டு பேருக்குள்ள மேட்ச் இருக்குது, அது வரைக்கும் இப்படி தான் ஃபியூடை டெவலப் பண்ணி போயிட்டுருப்பாங்க போல இருக்குது.
அண்ட் இது ஒரு புறம் நடக்கட்டு, பேக் சைடில் நிக் ஆல்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டாக் டீம் டைட்டிலுக்காக ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. DIY team, Motor City Machine Gun and Pretty Deadlies, Street ப்ராஃபின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் சண்டை போட்டுருக்குறாங்க. அதுக்கு ஒரு முடிவாக நான் அன்றைக்கி ஒன்று சொல்கிறேன். ஸ்ட்ரீட் ப்ராஃபிஸ் வெர்சஸ் டிஐஒய்க்குள்ளே next week tag team championship match நடக்கும். அதில் வெற்றி பெறவங்க இன்றைக்கி ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான குவாலிஃபை மேட்ச் நடக்கும். அது Angel and Garza, Motor City Machine Gun, Pretty Deadlies. இதில் வெற்றி பெறவங்க கூட நெக்ஸ்ட் வீக் வெற்றி பெறவங்க வந்து மோதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் சொல்லியிருக்காரு. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு டாக் டீம் மேட்ச் நடக்குது. இதில் Pretty Deadlies, Street Profits, sorry Street Profits இல்லை, நம்ம Motor City Machine Gun and finally பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் அண்ட் காசா இவங்க மூணு பேரும் சண்டை போடுறாங்க. இந்த மேட்சோட ரிசல்ட்டை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. ப்ரீட்டி டெட்லிஸ் வந்து ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின் கன்னை இந்த மேட்ச்சில் பீட் பண்ணி ஃபைனலி பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. நம்பர் 1 கண்டெண்டராகவும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு மேட்ச் நடக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மேட்ச்சில் வெற்றி பெறவங்க அவங்க கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வாரங்களில் ப்ரீட்டி டெட்லிஸ் வந்து மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ ரசல்மினியாலே உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மேட்சை கொண்டு போவீங்கன்னு பார்த்தா போகிற போக்க பார்த்தா ஸ்மாக்டவுன்லேயே இதை வச்சு முடிச்சிருவீங்க போல இருக்குதே. சரி, சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்ற பியாங்கா பலருடைய நேரம். பியாங்கா பலர் பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வராங்க. அதுக்கு முன்னாடி ராலை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் மூலியமாக மாமி ரியா ரிப்ளை தோற்று போனாங்க. அந்த நியூ உமன் சாம்பியனாக யோஸ்கா ஆனாங்க. அந்த விஷயத்தை பற்றி போட்டு காட்டுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து officially Iyo Sky versus Bianca Belair WrestleMania women's world heavyweight championship அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறாங்க. பியாங்கா பலர் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெற்றாங்க, உமன் சாம்பியன்ஷிப்பை மோத போகிறாங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் அவங்க கேட்க இருக்கிறது வாய் நியோமி, வாய் நியோமி இப்படி பண்ணாளா அப்படிங்கிறது அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஜேட் கார்கில் சடன்லி ரிட்டர்ன் ஆகி நியோமி அட்டாக் பண்ணுவான்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஸோ நியோமி அட்டாக் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்கும்போது ஜேட் கார்கில் சொல்லியிருக்கா, என்ன அட்டாக் பண்ணதே வந்து நியோமி தானே, அது உண்மையான்னு தெரிஞ்சுக்கணும். நியோமி இந்த இடத்துக்கு வா, நான் உன்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது நியோமியும் அந்த இடத்துக்கு வராங்க. நியோமி சொல்கிறாங்க, என்ன பாரு, நம்ம ரெண்டு பேரும் டாக் டீமராக இருந்தோம், அது மட்டும் இல்லாமல் இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை நான் வந்து நீ உனக்கு பார்ட்னரே இல்லாத டைமில் நான் மோதி தான் சண்டை போட்டு உன் கூட டாக் டீமரானு, ஏன் மேலே சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பியாங்கா பலர் சொல்கிறாங்க, நீ பண்ணியா பண்ணலையா அப்படிங்கிறது என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்குல்ல, எனக்கு தேவை உன்னுடைய ஆன்சர் தான், நீ எப்படி தெளிவான ஆன்சர் பண்ணுற அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ஸோ அதனால் உன் விட என்ன அப்படிங்கிறது என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நியோமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கிறாங்க, தட்டு தட மாறாங்க. பியாங்கா பலர் சொல்கிறாங்க, ஆனஸ்ட்லி நம்ம ரெண்டு பேரும் உண்மையான நண்பர்கள்னா நீ உண்மையை சொல்லு, நீ தான் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணியான்னு சொல்லும்போது ஸோ கண்ணீர் விட்டு அழுறாங்க நியோமி. அழுதுகிட்டே சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் அடித்தேன், நான் எதுக்காக அடித்தேன் தெரியுமா, உனக்காக. நீ வந்து அவ கூட டேக் டீமர் அவ கூட ஒன்றா இருந்த ஃப்ரெண்டாக இருந்த, அது எனக்கு பிடிக்கல, ஸோ அதனால தான் நான் அட்டாக் பண்ணேன் ஸோ அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பியாங்கா பிளர் சொல்கிறாங்க, நீ என்ன இருந்தாலும் தப்பு பண்ணிட்ட, நான் இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் வந்து ராக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை விட்டு பிரிஞ்சு விட்டு போகிறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கள் வராங்க. ஜேட் கார்கள் அண்ட் பியாங்கா பிளர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது ஓன் டைம் நீ என்ன வேணால் பண்ணிக்க, ஏன்னா தப்பு வந்து அவன் மேலே தான் இருக்குது, நீ அவளை அடித்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பியாங்கா பிளர் போயிட்டாங்க. ஏம்மா போன வாரம் வரைக்கும் நியோமி நியோமின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பட்டாக்ஸ் பட்டாக்ஸ் ஆட்டிகிட்டு இருந்தீங்க, இந்த வாரம் வந்து இப்படி மாறிட்டியப்பா. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் இருந்தாலும். ஸோ ஜேர்கார்கள் பார்த்தீங்கன்னா படு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியோமி அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாக் பண்ணி என்ன அட்டாக் பண்ணலை, அதுக்கு தான் பழி வாங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள அடுத்த லெவலில் அடுத்த கட்டமான ஃபியூடை டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இதை ரெசல்மேனியாவில் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ஏர்லி டுடே, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. பேக் ஸ்டேஜில் ட்ரூ மாக்கின்டர் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் அட்டாக் பண்ணார் அப்படிங்கிறத அதை சிசிடிவியில் ரெக்கார்டாக இருந்து அதை காட்டுறாங்க. அதே நேரத்தில் இப்போது நம்ம ட்ரூ மாக்கின்டரோட டைம் தான். ட்ரூ மாக்கின்டர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி வந்து ஜிம்மி ஊசோ கூட ஒரு மேட்ச் விளாட போகிறேன், டேமியன் ப்ரீஸோடைய கதையை முடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் டேமியன் ப்ரீஸோடைய கதையை முடிக்கிற நேரம் வந்து it is not, இது இப்போ கிடையாது, அதுக்கான நேரம் வரும்போது பார்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஜிம்மி ஊசோ கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. ஜிம்மி ஊசோ 2 வாரத்துக்கு முன்னாடி என்னை ரோல் அப் பண்ணி வின் பண்ணால் அதை பழி வாங்கிறதுக்கு அவனுக்கு நான் இன்றைக்கி கிஃப்டாக கிளைம் ஓவர் கொடுக்கணும், இன்றைக்கி ஜிம்மி ஊசோவை வீழ்த்திட்டு நான் அவங்கள வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அந்த மேட்சை பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்ததாக அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸோடைய டைம். கோடி ரோட்ஸும் என்ன பேசினார் அப்படிங்கிறத பேசி தமிழ் எபிசோடில் காலையிலேயே நம்ம பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் இதில் சின்ன ரிலாஃபாக சொல்லிடலாம். ஃபேன்ஸ் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நான் எதை பற்றி பேச, ஜான்சனாவை பற்றி பேசணுமா? ஜான்சனா ஒரு நல்லவனாக இருந்தான், குழந்தைகளுடைய நாயகனாக இருந்தான், பல பேருக்கு பிடிச்சவனாக இருந்தான். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நீங்கள் எல்லாருமே சாட்சி சொல்கிறீங்க. ஜான், நான் உண்மையிலேயே வந்து உன்னுடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன், நீ எங்களுக்கெல்லாம் ஹீரோ, நீ இப்படி பண்ணுவே அப்படின்னு சொல்லிட்டு நான் கனவுலையும் நினச்சி பார்க்கல. கேவலம் ராக்கோடைய ஆஃபருக்காகவும் இந்த சாம்பியன்ஷிப் 70 டைம் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்கோ ஜான், நான் வந்து என் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் தான் பண்ண போகிறேன். நான் 300 நாளைக்கு மேலே சாம்பியனாக இருக்கிறேன், கண்டிப்பாக தோக்க மாட்டேன். ஸோ நான் வந்து உன்னை பிறகு பார்க்குறேன், கூடிய சீக்கிரம் உன்னை வந்து நீ பண்ணதுக்கு தக்க பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கோடி ரோட்ஸும் பேசிட்டு போயிட்டாரு. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க பேக் ஸ்டேஜில் மிஸ் வந்து நிக்கோலஸ் கிட்ட, எப்பா கோடி ரோட்ஸ் பேசுனதெல்லாம் கேட்டேன், நெக்ஸ்ட் வீக் வந்து அவனை என்னுடைய எபிசோடுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே உன்னுடைய மிஸ் ஷோவுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து கோடி ரோட்ஸ் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வரான்னு. அப்போ அந்த இடத்துக்குள்ள கார்மலைஸும் வராரு. கார்மலைஸ் பார்த்தீங்கன்னா பின்னாடி யார் நிற்கான்னு பார்க்கலர் போல இருக்குது. தலைவன் வேறு லெவல் ராண்டி ஆர்டன் பின்னாடி நிற்கிறாரு. ஸோ ராண்டி ஆர்டன் என்ன சொல்கிறாருன்னா, நான் ரொம்ப நாள் ஆச்சு சண்டை போட்டு, ஸோ உங்கள் ரெண்டு பேரில் யார் கூட சண்டை போடலான்னு பார்க்கும்போது மிஸ்ஸு வந்து எபிசோட்னு சொல்லிட்டான். ஸோ அப்போ கார்மலோ நெக்ஸ்ட் வீக் சண்டை போடலாமான்னு கேட்கும்போது அஃபிஷியலி நிக்கும் சொல்லிட்டாரு, ஆமாம் ராண்டி நீயும் சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, உனக்கும் ஒரு ட்ரைனிங் எடுத்த மாதிரி இருக்கும்ல, நெக்ஸ்ட் வீக் கார்மெலோ ஹேஸுக்கும் ராண்டி ஆர்டனுக்கும் மேட்சை நான் வந்து அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்ம ராண்டி ஆர்டன் சண்டை போட களம் இறங்குறாரு. அண்ட் இப்போ உமன்ஸுக்கான யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. பைப்பர் நிவன் வேறு கழுத்து சுளுக்கு பிடிச்சி கிடக்குறாங்க. மிஷின் மியாயம் வேறு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இது வேறு ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்ச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே வேறு லெவல் மிஷின், உண்மையிலேயே வேறு லெவல் சண்டை போட்டது வேறு லெவல், உண்மையிலேயே அடால புடாலு. சரி, இந்த மேட்ச்சில் மிஷின் சாம்பியன் ஆகிறவங்களாம் பார்த்தா எங்கே ஆகுறாங்க? இந்த ஆல்பா ஆல்பான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருந்தது, கூட இருக்கிற இஷா டாவில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ஃபா வந்து சிங்கிள் ரெஸ்லர் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க திடீர்னு இன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆனது மட்டும் இல்லாமல் செல்சி ஸ்கிரீனுக்கு அன்னதர் ஒரு செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறாங்க. ஸோ செல்சி ஸ்கிரீனை பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து வெற்றி பெறதுக்கு ஆல்ஃபா வந்து ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலியமாக சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா செல்சி ஸ்கிரீன் அவங்களுடைய உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் செய்து விட்டார்கள். இதை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னென்ன கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னா, மிஸ் வந்து கோடி ரோட் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் ஸ்பெயினில் நடக்க போகுது அடுத்த வாரம் SmackDown. அதுக்கப்புறமா DIY versus street ப்ராஃபிட்ஸ்குள்ள டாக் டீம் சாம்பியன்ஷிப் வெற்றி பெறுவாங்க. அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பிடி லேடிஸ் கூட மோதணும். அதே மாதிரி பி ஃபார்முக்கும் ஷார்லட் ஃப்ளேருக்கும் ஒரு மேட்ச், ராண்டி ஆர்டனுக்கும் கார்மெலோ ஹேஸுக்கும் நெக்ஸ்ட் வீக் ஒரு மேட்ச் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஜிம்மி ஊசோ வெர்சஸ் ட்ரூ மாக்கின்டருக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் ஆரம்பிக்க போது. ஆக்சுவலி இது 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த அதோடைய ரிவெஞ்சிங் மேட்ச் தான் இது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த முறை ட்ரூ மாக்கின்டர் வந்து வெற்றி பெற்றார். இதுக்கு முன்னாடி வெற்றி பெறல, ஆனால் இப்போ வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றுட்டு ரிங்கில் போய் ஒன்று அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மி ஊசோ பார்க்கறதுக்கு போகிறாரு. பட் நான் இந்த நேரத்தில் அடி வாங்கின சிங்கம் டேமியன் பி சும்மா இருப்பாரா? அவர் ஓடி வந்து ட்ரூ மாக்கின்டர் அட்டாக் பண்ணுறாரு. ஏன்டா என்னையா பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணுறேன்னு. ரசல்மினியாவில் ட்ரூ மாக்கின்டர் வெர்சஸ் டேமியன் பிஸ்கான ஸ்டோரிக்கான ஹிண்டிங்கை ரொம்பவே ஸ்ட்ராங்காகவே கொண்டு போகிறாங்க. சரி, ரசல்மினியாவில் வெயிட் பண்ணி பார்ப்போம் இதை எப்படி கடைசியில் எங்கே கொண்டு போய் முடிக்கிறாங்கன்னு. And finally main event United Championship for the LA Knight versus Shinsuke Nakamura. November மாதம் சாம்பியன்ஷிப்போட பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன் சின்சுகே நாக்கமோராவை. நாக்கமோரா சின்ஸ்கேன் நாக்கமோரா. ஸோ இதில் சின்ஸ்கே நாக்கமோராவை நான் இந்த மேட்ச்சில் வந்து தோப்பாருன்னு தான் எதிர்பார்த்தேன். எஸ், அதே மாதிரி தான். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குட் சாம்பியன் மீண்டும் கிடச்சி விட்டார். எல்ஐ நைட் இதில் சின்ஸ்கே நாக்கமோராவை பீட் பண்ணி அண்ட் the new second டைமாக யுனைடெட் சாம்பியனாக இருக்கார். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை யுனைடெட் சாம்பியனாக இருந்து ஒரு கிரேட் சாம்பியன் அப்படிங்கிற பேரை பெற்றவர் மீண்டும் நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்காக மீண்டும் யுனைடெட் சாம்பியனாக இருக்கார். ஸோ ஓகே, இந்த வாரம் SmackDown அவ்வளோதான். ஓரளவுக்கு ஓகே, நல்லா இருந்தது. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.